அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜை அறை அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஏன் அப்படின்னா இந்த பூஜை அறையில் கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், நம்ம மனசுக்கு தேவையான நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த பூஜை அறையில் கொண்டு போய் நம்ம கவலைகளெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு வரலாம். அந்த வகையில் பூஜை அறை அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியத்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பூஜை அறையில் நாம் சில தெரியாமல் கூட இந்த தவறுகளெல்லாம் செய்யக்கூடாது, அது நம்மளுடைய நிம்மதியை கெடுக்கும் அப்படின்னு ஒரு சில தகவல்கள் ஆன்மீக பெரியோர்களால் சொல்லப்படுது. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக பலன் பெற்ற ஒரு நபர் நமக்கு இந்த செய்தி அமைச்சிருக்காரு. அதாவது அவர் நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையில் இருந்துட்டு வந்திருக்காரு. இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டதுக்கு அப்புறமா இப்போ அவருடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்கள் நடந்திருக்கு, கடனெல்லாம் அடைச்சிருக்கேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இது போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையோ அல்லது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்க. தெய்வத்தினுடைய சிலைகளை நம்ம வீட்டில் இந்த வகையில் தான் வைக்கணும், இந்த வகையில் வைக்கக்கூடாது, அதே போல் இந்த தவறுகளை செய்யக்கூடாது. பூஜை அறையில் நாம் ஒரு நிறை சொம்பு தண்ணி வைப்போம். இது எதுக்காக வைக்கிறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமையே செய்வாங்க. அதுபோல் நாம் இந்த பூக்களை தான் அந்த சாமிக்கு பயன்படுத்தணும், இப்படிப்பட்ட தீபத்தை மட்டும்தான் ஏற்றணும், ஏன் சாமி படங்கள்லேயே இந்த படமெல்லாம் பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அவையெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்கும், அதே போல் உங்கள் வீட்டு பூஜை அறை எவ்வளவு தனித்துவமானது, இந்த விஷயத்த நான் கண்டிப்பாக செய்வேன், அதே போல் இந்த விஷயத்த நான் செய்யவே மாட்டேன், என்னுடைய பூஜை அறையில் இது நான் மற்றவங்க கிட்ட இல்லாத வகையில் சிறப்பாக செய்திருக்கேன் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் உங்களுடைய அனுபவங்களில் இந்த பூஜை அறையில் உங்களுக்கு பிடித்த தெய்வம், அந்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிலர் கோவிலுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அத்தனை படங்களும் வாங்கிட்டு வந்து வீட்டில் அடுக்கி வச்சுருவாங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் சரி அங்கே இருக்கக்கூடிய மூலவருடைய திருவுருவ படம் வாங்கிட்டு வர்றது வழக்கமாக வச்சுருப்பாங்க. இப்படி பூஜை அறை முழுவதும் பல்வேறு விதமான தெய்வ படங்களை அடுக்கி வைக்கிறதுல எந்த விதமான பலனும் கிடையாதான். ஒரு வீட்டில் பூஜை அறையில் கட்டாயமாக இருக்க வேண்டிய படங்கள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க.
அதே போல் இந்த விஷயங்கள்லாம் நாம் தெரியாமல் மேலும் இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பூஜை அறையில் சில பேர் பலவிதமான விளக்குகளை வச்சு தீபம் ஏற்றுவாங்க. அவை எத்தனை எண்ணிக்கையில் இருக்கணும் அப்படிங்கிறது பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம். தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தினுடைய ஒளி எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குதோ அந்த வீடும் அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குமா. எனவே இதற்கு வைப்பதற்கான எண்ணிக்கைகள் அப்படிங்கிறது கிடையாதான். அதே போல் பலவித விளக்குகள் வைப்பதோடு ஒரு அகல் விளக்கு கண்டிப்பாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அகல் விளக்கை ஏற்றிய பிறகு மற்ற தீபங்களை ஏற்றணும். அதே போல் சாம்பிராணி, ஊதுபத்தி, தசாங்கம் மற்றும் சூடம் இவை எல்லாமே அந்த அகல் விளக்கின் ஒளியில இருந்து ஏற்றிக்கொள்ளலாம். அதனால் தப்பு ஒன்றும் கிடையாது. மேலும் தவறி கூட காமாட்சி அம்மன் விளக்கில் இருந்து மற்ற அனைத்தையும் ஏற்றுவது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது நாம் மற்ற விளக்குகளிலிருந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லப்படுது. காமாட்சி அம்மன் விளக்கு அப்படிங்கிறது தனி சிறப்பு. சரி, வாரந்தோறும் பூஜை செய்து வழிபாடு செய்யும்போது வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் இவையெல்லாம் வச்சு வழிபடுறது வழக்கம். இந்த வெற்றிலை, பாக்கு இது ரெண்டையும் இரட்டைப்படை எண்ணிக்கை அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் பெரும்பாலும் கொட்டை பாக்கு அல்லது நிஜாம் பாக்கு வைக்கிறது பார்த்துருப்போம். இது மீது வைக்கப்படக்கூடிய வாழைப்பழம் காம்புடன் இருக்கணும். வெற்றிலையும் காம்போடு இருக்கிறது நல்லது. வெற்றிலை பாக்கின் மீது எப்போதும் ஒரு பூ வைக்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டில் கஜலட்சுமி அல்லது காமாட்சி அம்மனுடைய விளக்கை ஏற்றுவது வழக்கம். அப்படி காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கும்போது அந்த விளக்குக்கு அடியில் ஒரு தட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரி, வீட்டு பூஜை அறையில் தண்ணீர் வச்சு வழிபடுறோம். அது ஏன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம தினமும் ஒரு மண்பானை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. இதனால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் தினமும் ஒரு மண் பானை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணி வைக்கலாம். அதே போல் நம்ம தினமும் பூஜை அறையில் அமர்ந்து இஷ்ட தெய்வத்தின் மூல மந்திரத்தை கூறி தியானம் செய்து வழிபடுவது நல்லது. பிறகு நாம் அதே போல் இப்படி செய்வதால் நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் அந்த தண்ணியில் இறங்குமா. நம்ம ஒரு சொம்பு தண்ணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு மந்திரமோ அல்லது ஏதோ ஒன்று சொல்லி வழிபடும்போது அந்த கடவுளுடைய பெயரே சொல்கிறோம் அப்படின்னா கூட அதனுடைய அதிர்வலைகள் அந்த தண்ணீரில் இறங்குமா. பிறகு அந்த தண்ணீரை நாம் குடிக்கிறதால நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தினமும் பூஜை அறையில் ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணி வைத்து பூஜை செய்து மறுநாள் காலையில் அந்த நீரை நம்ம கூரையில் ஊற்றி விடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மீண்டும் புதிதாக தண்ணி வைக்கணும். இப்படி செய்கிறதால நம்ம வீட்டில் துர்சக்திகள் இருந்தால் கூட அது வீட்டை விட்டு வெளியேறிடும் அப்படின்னு நம்பப்படுதுங்க.
இது மட்டும் இல்லாமல் நாம் பூஜை செய்யும் போது மணி அடித்து சுவாமி தரிசனம் செய்வதால் துர்சக்திகள் நெருங்காது. மேலும் தெய்வீக சக்தி நம்ம வீட்டில் இருக்கும். நாம் பூஜை அறையில் பூஜை செய்யும்போது ஐம்பூதங்களும் இருக்கணுமா. முதலாவதாக ஆகாயம் என்பது பூஜை அறையினுடைய வியாபித்து இருக்கணும். மேலும் நிலம் என்பது நம்மை தாங்கி நிற்கிறது. நெருப்பு விளக்கு ஏற்றும் போது இருக்குது. காற்று இயற்கையாகவே இருக்குது. ஆனால் தண்ணி மட்டும் அங்கே இருக்காது. இதனால தான் நாம் பூஜை அறையில் தண்ணீர் வைத்து வழிபாடு செய்வது நல்லது என்று சொல்கிறாங்க. இப்படி செய்வதால் ஐம்பூதங்களினுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். இது ஐதீகத்திலேயே சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் நம்ம வீட்டு பூஜை அறையில் இப்படி தண்ணி வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டு கோவில்களில் வைத்திருக்கக்கூடிய தண்ணீரை மறுநாள் செடிக்கு நாம் துளசி செடிக்கு ஊற்றலாம். அதாவது நம்ம வீட்டு பூஜை அறையில் கோவில் போல் வச்சிருக்கக்கூடிய இந்த பூஜை அறையில் நாம் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த நீரானதை அடுத்த நாள் துளசி செடிக்கு ஊற்றுவது ரொம்ப நல்லதுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மோசமான சூழ்நிலைகள் மற்றும் சிரமங்களை கூட இந்த தண்ணீர் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக தவிர்க்க முடியும். நம்ம வீட்டில் தண்ணீர் வைத்து எப்போதுமே செப்பு பாத்திரத்தில் பயன்படுத்துவது நல்லது அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாகவும் சொல்லப்படுதுங்க. இது போல் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு, மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு, நம்ம வீட்டில் அதிர்ஷ்டம் இவை எல்லாம் ஏற்படுறதுக்கு வீட்டு பூஜை அறையில் தண்ணி வச்சு வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் அப்படின்னு பார்க்கும்போது ஐஸ்வர்யத்தை கொண்டு வருவதாக சொல்லப்படுது. இறைவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாகவும் வைக்கப்படுவது குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. இதே போல் ஐஸ்வர்யத்தை கொண்டு வருவதாக நம்பப்படுறதால நம்ம வீடு எப்போதுமே வறுமையின்றி இருப்பதற்காக இது போன்ற வழிபாடுகளை நம்ம செய்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் சிறிய பாத்திரத்தில் இப்படி நம்ம தண்ணி வச்சு வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னா கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. பூஜை அறையில் நாம் இப்படி தண்ணி வைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். கங்கை நீர் போன்ற புனித நதிகளில் இருந்து வந்தாலும் கூட சரி, அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண குழாய் தண்ணீராக இருந்தாலும் சரி, இந்து மதத்தில் தண்ணீர் புனிதமாக கருதப்படுதுங்க. ஒவ்வொரு சடங்குக்கும் இந்த தண்ணீர் தேவைப்படுது. பூஜை அறையில் தண்ணீர் ஏன் வைக்கணும், ஏன் என்ன, அதனால் என்ன பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. குறிப்பிட்டு வாஸ்து மற்றும் இந்து மரபுகளின்படி தெய்வங்களுடைய வழிபடுவதற்கு முன்பு சிலைகளை நம்ம தண்ணீரில் கழுவணும் மற்றும் அதை சுத்தம் செய்கிறது, நம்ம வீட்டில் அறையில் தண்ணி தெளிக்கிறது, இவையெல்லாம் முக்கியம். அதே போல் ஒரு சில துளசி இலைகள் தண்ணீரில் வைக்கப்பட்டு பூஜை அறையில் வைக்கப்பட வேண்டும். இது அந்த இடத்தை சுத்தப்படுத்துது மற்றும் தெய்வங்களை மகிழ்விக்குது அப்படின்னே சொல்லலாம். பூஜை தொடங்கும் முன்பு தண்ணீர் பருகும் சடங்கு ஆச்சனமன என்று அழைக்கப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் துளசி நீரால் செய்யப்படுவது மிகவும் நல்லது. மேலும் துளசி அதனுடைய மருத்துவ குணங்களுக்கு பெயர் பெற்றது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிந்தது தான். இது நாம் குடிக்கிறதால நம்மளுடைய உடலையும் மனதையும் சுத்தப்படுத்துகிறது என்று கூட சொல்லலாங்க. இந்து மதத்தில் நீர் மற்றும் பெருங்கடல்களின் கடவுளாக வருண பகவான் நீர் வடிவில் இருக்கிறாரு. பூஜை அறையில் தண்ணீரை வைப்பது உலகத்தை காக்கக்கூடிய வருண பகவானை மகிழ்விப்பதற்கு சமமாக கூட நம்பப்படுதுங்க. இப்படி செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இந்த பூஜை அறையில் தண்ணீர் வைக்கிறது இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பூஜை அறையை பற்றிய நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் குறிப்பாக பூஜை அறையில் ஒரு சொம்பு தண்ணி வைக்கிறதால என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.